ஹாய், வணக்கம். நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora.
Hi hi.
Hi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Savukku shankar வீட்டில் நடந்த அராஜகத்தை பற்றி. அதாவது நிறைய பேர் அவங்க வீட்டுக்குள்ளே புகுந்து மலம், சாக்கடை இதெல்லாம் அவர் வீட்டில் வீசிட்டு போயிருக்காங்க. இதில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
யார் ப்ரோ இந்த Savukku shankar?
என்ன ப்ரோ Savukku shankar யாருன்னு கேட்டீங்க? யூடியூப்பில் ரொம்ப பாப்புலர் அவர். ரொம்ப காலமாக திமுக ஆட்சியை கிரிட்டிசைஸ் பண்ணி யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோஸ் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கார். சமீப காலமாக அவர் மேலே திமுக அரசாங்கம் ஏகப்பட்ட வழக்குகளை போட்டுகிட்டே அவர் ஜெயிலில் வைக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது. அதோட தொடர்ச்சியாக தான் இப்போது திமுக அரசாங்கம் தன் மேலே ஆட்களை ஏவி விட்டு தன்னை மிரட்டுறதுக்காக நடத்தின ஒரு விஷயமா Savukku shankar கம்ப்ளைண்ட் பண்ணுறார். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விஜய் டிவியில் நீயா நானான்னு ஒரு ஷோ வரும். அதில் மும்மொழி கொள்கையை பற்றி ஒரு டிபேட் நடந்ததாகவும் அதை அரசாங்கம், அதாவது Bjp கவர்மெண்ட் வந்து வெளிவர விடாமல் தடுத்ததாகவும் ஒரு நியூஸ் வந்துச்சு. ரீசெண்டாக ஒரு வாரமாக இதை பற்றி நிறைய செய்திகள் யூடியூப்பில் வந்துட்டு இருந்துச்சு. த்ரீ லாங்குவேஜ் பாலிசியை எதிர்த்து வைக்கப்பட்ட வாதங்கள் கரெக்டாக இருந்ததுனாலையும் Bjp கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசப்பட்ட விஷயங்களும் மக்களுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சி ஒரு சர்வாதிகாரமாக Bjp கவர்மெண்ட் இந்த ஷோவை வெளியில் வர விடாமல் தடுத்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கருத்துரிமைக்கு தடை போடுற மாதிரி Bjp கவர்மெண்ட் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு அப்பயே மனசில் தோணுது என்ன தெரியுமா, இதெல்லாம் Bjp கவர்மெண்ட் மட்டுமா நடத்துது, Dmk கவர்மெண்ட் தான் நடத்துது. அதாவது இங்கே கட்சிகள் வித்தியாசம் கிடையாது, அரசாங்கங்கள் ஒன்று தான். இன்றைக்கி Bjp கவர்மெண்ட் இருக்க இடத்துல காங்கிரஸ் கட்சி வந்தாலும் அவன் அதான் பண்ணுவான், Dmk இருக்க இடத்துல ஏடிஎம்கே இருந்தாலும் அவனும் அதான் பண்ணுவான். ஜெயலலிதா இருந்தாங்கன்னா ஜெயலலிதாவை எதிர்த்து Savukku shankar தான் பேசியிருந்தா அந்த அம்மாவும் யாராவது ரவுடிகளை விட்டு அனுப்பிச்சு அவரை மிரட்ட தான் வைப்பாங்க. சரி, ஒரு உதாரணத்துக்கு Savukku சங்கரே நாளைக்கு வந்து சிஎம் ஆகிட்டாரு, ஆட்சி அதிகாரி வந்துட்டாங்கன்னா அவரை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினாங்கன்னா அவரும் இப்படி தான் மிரட்டுவார். ஏன்னா இங்கே அதிகாரம் தன்னை கேள்வி கேட்குறத யாருமே விரும்புறது கிடையாது. அது எந்த விதமான அதிகாரமாக இருந்தாலும் சரி, அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எங்கே பவர் இருக்கோ அந்த பவர் இருக்கவனை எதிர்த்து யாராச்சும் கேள்வி கேட்டால் அந்த பவரில் இருக்கவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி நீயா நானா ஷோவில் Bjp கவர்மெண்ட்டை பற்றி கேள்வி கேட்டதுனால அவங்க அந்த ஷோ வர விடாமல் தடுத்தாங்க. அதுக்கு எந்த விதத்திலும் குறைச்சல் கிடையாது. இந்த விஷயமும் Savukku shankar Dmk வை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார் ரொம்ப காலமாக. கோர்ட்டை அவமதிச்சதா கோர்ட் கண்டெம்ட் கேஸ் ஒன்று கொடுத்தாங்க. கோர்ட்டுக்கு போன Savukku shankar என்ன தெரியுமா சொன்னார்? நான் பேசுனது எதுவும் தப்பு கிடையாது, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், நீங்கள் எனக்கு எந்த தண்டனை வேணால் கொடுத்துக்கோன்னு சொல்லி கோர்ட்டில் தைரியமாகவே சொன்னார். வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, கோர்ட்டு அவமதிப்பு கேஸ்க்கெலாம் போனோன்னா நான் ஜட்ஜ் ஐயா நான் மன்னிச்சிருக்கேன், நான் சொன்னது தப்பு தான், மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொன்னாங்கன்னா கோர்ட் வந்து சரி விட்டு போப்பா, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. Savukku shankar என்ன சொன்னார்னா, நான் சொல்லப்பட்டது தவறான விதத்தில் சித்தரிக்கப்பட்டுருச்சு, என்ன இந்த மாதிரி கேஸை மாட்டி வைக்கிறதுக்காக கொண்டாந்துருக்காங்க, நான் வந்து கோர்ட்டை தப்பாக பேசுங்கிற எந்த இன்டென்ஷனும் கிடையாது, கோர்ட்டில் நடக்கிற ஊழல்களை பற்றி தான் நான் சொன்னேன், அது சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அதை பேச தான் செய்வேன் சொல்லி தைரியமாக சொன்னார். அதை நம்ம உண்மையில பாராட்டணும். எந்த இடத்துல அவர் வந்து முன் வச்ச காலம் பின் வைக்கல. அப்படி இருக்க Savukku shankar மேலே பல விதமான கேஸ், சமீபமாக பெண் போலீஸை வந்து தப்பாக பேசுனதா சொல்லி அவர் மேலே ஒரு கேஸை போட்டு மறுபடியும் உள்ளே வச்சு அப்புறம் அவருக்கு அடியெலாம் பட்டு நிறைய கான்ட்ரவர்சிலே இருக்கார் Savukku shankar. நல்லவரா கெட்டவரா, இன்டென்ஷனாக பண்ணுறாரா இன்டென்ஷனாக பண்ணலையாங்கிறது அது தனிப்பட்ட விவாதம். ஆனால் Savukku shankar மாதிரி ஆட்கள் இந்த நாட்டுக்கு தேவை. அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும். உண்மையை சொன்னால் யாரையுமே கேள்வி கேட்கணும், அதிகாரத்தை கேள்வி கேட்கணும். கேள்வியே கேட்க முடியாத நிலைமைக்கு ஒருத்தன் போறான்னா அது என்றைக்குமே ஆபத்து.
ஒரே ஒருத்தன் தான் கேள்வி கேட்கணுமா? எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்டாங்கன்னா அதோட பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்ல. இப்போ ஒரே ஒருத்தன் கேள்வி கேட்டதுனால தான் அவனை அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. இங்கே வந்து எல்லாரும் கேள்வி கேட்கணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் கேள்வி கேட்க யார் ரெடியாக இருக்காங்க? ஐயோ என்ன பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்களோ, என்ன அப்படி பண்ணிடுவாங்களோ, எனக்கு தனிப்பட்ட லைஃப் இருக்குது அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க தானே இங்கே இருக்காங்க.
உண்மை தானே, அதுக்காக தானே அரசாங்கமும் முயற்சிக்குது. ஏன்னா நீயா நானா ஷோ வந்தப்பவே கோபிநாத்தை மிரட்டினதாகவும் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்கணும் நீ பெரிய ஆளா அப்படின்னு அவர் கேள்வி கேட்டதும் பல செய்திகள் வந்துச்சு. ஆனால் நமக்கு உண்மையாக என்னன்றது தெரியல, இது கோபிநாத் சொன்ன மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் Savukku shankar தைரியமான ஆள். அவர் வந்து இவ்வளோ கேள்வி கேட்கறது ஓகே, தனிப்பட்ட மக்கள் கேள்வி கேட்க முடியும்னா இதெல்லாம் எதிர்த்து போராடுற அளவுக்கு யாருக்குங்க நேரம் இருக்குது? அவனுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் பாஸ்ட்டு திட்டு வாங்குறதுக்குமே நேரம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதம் சம்பளம் கிடைக்கலன்னா அடுத்த மாதம் இஎம்ஐ கட்ட முடியாதுன்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட்டை எதிர்த்து நின்று வச்சுக்கோங்களேன், எனக்கு சப்போர்ட்டுக்கு யார் வருவா? அந்த மாதிரி சூழ்நிலை தான் நிறைய பேர் இருக்காங்க. பொதுமக்கள் குறை சொல்லியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி Savukku shankar போன்ற கேள்வி கேட்கும் ஆட்களுக்கு தங்களுக்கு உண்டான சப்போர்ட் அவங்க சொன்னாலாச்சும் குறைஞ்சபட்சம் அவர் போனாலும் இன்னொரு 4 பேர் கேள்வி கேட்க வருவாங்க. இல்லைன்னா நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தனிப்பட்ட முறையில் மக்களான நமக்கு தான் மிகப்பெரிய இழப்பு.
சரி, இது என்னதான் பிரச்சனை?
ரீசெண்டாக Savukku shankar தூய்மை பணியாளரை பற்றி ஏதோ தரக்குறைவாக பேசிட்டதா சொல்கிறாங்க. அதனால் கோபம் அடைஞ்ச தூய்மை பணியாளர்கள் தான் யாரோ சிலர் வந்து அவர் வீட்டில் அட்டாக் பண்ணியிருக்கிறதாவும் அவர் வீட்டில் வந்து சாக்கடை அள்ளி வீசிட்டு போனதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் Savukku shankar என்ன சொல்கிறாருன்னா, என் வீட்டோட அட்ரஸ் யாருக்குமே தெரியாது, இது போலீஸ்க்கு மட்டும் தான் தெரியும். என் மேலே யாருக்கு வேணால் என்ன கோவம் வேணாலும் இருக்கலாம். அப்படி கோவம் இருந்தால் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ தான் போயிருக்கணும். நேரடியாக என் வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாவை மிரட்டுறதோ என் வீட்டில் பொருட்களை அடித்து உடைக்கிறதோ இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் அரசாங்கம் எதுக்கு, சட்டம் ஒழுங்கு எதுக்கு? என் அட்ரஸ் வந்து போலீஸ் மட்டும் தான் தெரியும், அதனால் கண்டிப்பாக அவங்க தான் இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம்னு Savukku shankar சொல்கிறாரு.
இருக்கலாம் ப்ரோ. போலீஸ் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எத்தனையோ நியூஸ் படிக்கிறோம் இல்லையா நம்ம தினசரி வாழ்க்கையில். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காசு வாங்கிட்டு பண்ணக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்க. அதுக்குன்னு எல்லாரையும் நான் தப்பு சொல்ல விரும்பல. பட் நடக்குதா ரியாலிட்டியில் அப்படின்னா நடக்குது.
ஆனால் இது வந்து போலீஸ் காசு வாங்கிட்டு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இது Savukku சங்கரை மிரட்டுறதுக்காக நடந்த ஒரு இன்சிடென்ட் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கவர்மெண்ட்டை கண்டினியூஸாக அவர் எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கார். எஸ்பெஷலி கமிஷனர் அருணை பற்றிலாம் ரொம்ப விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து காசுக்கு வாங்கி போலீஸ் பண்ணுற அவசியமே கிடையாது. இது மிரட்டுறதுக்காக நடந்த சம்பவம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கடந்த 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா Savukku shankar மேலே கண்டினியூஸாக கேஸ் போட்டுகிட்டே இருக்காங்களா, மிரட்டிகிட்டே இருக்காங்க. அவர் எதுக்குமே அசையாமல் நிற்கிறாரு. அதனால நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். நம்மளோட பாயிண்ட் இதில் என்னன்னா, ஒரு மனுஷன் உங்களை கேள்வி கேட்டார்னா அது சரின்னு சொல்லுங்கள், இல்லை தப்புன்னு சொல்லுங்கள். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பதில் சொல்லுங்கள். ஒருத்தன் வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாவை மிரட்டுறதும், அவங்க வீட்டில் சாக்கடை அள்ளி ஊற்றுறதும், இதெல்லாம் என்ன விதமான நியாயங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்க? இந்த ஹிந்திங்கிற ஒரு விஷயத்தை வச்சு Dmk நல்லா மைலேஜ் வாங்கிடுச்சு. அந்த கட்சிக்கு வந்து அடுத்த எலெக்ஷன் போனாலும் ஜெயிச்சிருங்கிற நிலைமைக்கு ஒரு Bjp கொண்டு வந்து விட்டுருச்சு. சரியா? ஏன்னா விஜய்லாம் வந்தார், ஏதோ புதுசாக நடக்க போகுதுங்கிற மாதிரி சீன்லாம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே கம்ப்ளீட்டாக உல்ட்டா வைக்கிட்டாங்க அந்த ஹிந்தி நியூஸை வச்சு. இதனால் தைரியம் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. Dmk வா நம்ம எவன் வேணா கேள்வி கேட்கணும் வா பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல.
எந்த கண்ட்ரிலுமே அந்த ஊர் மக்கள் கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசினா என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மேபி இது உலகம் பூரா நடக்கிற பிரச்சனைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரஷ்யா எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிள், இஸ்ரேல் எடுத்துக்கோங்க, சைனா, உக்ரைன், அப்புறம் இந்தியா தான் ஓரளவுக்கு நாமினலாக இருந்தது. ஆக்சுவலாக கொஷின் பண்ணுற ஃப்ரீடம் இருந்தது. இப்போ அதையும் வந்து சைனா ரஷ்யா மாதிரி வந்து பேசினாவே நாங்கள் வந்து உங்கள் மேலே ஏதாச்சும் பண்ணுவோம், ஆக்ஷன்ஸ் எடுப்போம் அப்படின்றத மறைமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே வராங்களோ எனக்குன்ட்டு அப்படி தோணுது. பட் அகெயின் தமிழ்நாடுலையாச்சும் கொஞ்சம் ஃப்ரீடம் இருந்த மாதிரி தான் இருந்தது இத்தனை வருஷம். பட் தமிழ்நாடுலேயும் இப்போது ரொம்பவே கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோன்னு தான் எனக்குமே தோணுது.
Freedom of speech ஐ நசுக்கிறதுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி உலகம் பூரா நடக்குது, அரசாங்கங்கள் எல்லாமே பண்ணுது. அதே தான் திரும்பவும் சொல்கிறேன் நான். இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி Dmk ஏடிஎம்கேன்னு எதுவுமே கிடையாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பவருக்கு வர கட்சி Freedom of speech ஐ கண்டிப்பாக நசுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அதிகாரத்துக்கு என்றைக்குமே தன்னை கேள்வி கேட்கறது பிடிக்காது. அது வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம கேள்வி கேட்டதுனால தான் நம்ம விட்டு வெள்ளைக்காரன் வெளியில் போனால் நமக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. நம்ம கேள்வி கேட்கறது என்றைக்கு நிறுத்துகிறோமோ அன்றைக்கே நம்ம அவனுக்கு அடிமையாயிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் கண்டிப்பாக நம்ம கேள்வி கேட்கணும். நம்மளால் கேள்வி கேட்க முடியலன்னா என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்பீங்க. நான் சாதாரண ஆளுப்பா, நான் எப்படிப்பா என்னோட எதிர்ப்பெல்லாம் காட்டுது அப்படின்னா, உங்ககிட்ட மொபைல் இருக்குது, உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் இருக்குது, Savukku shankar பண்ணது கரெக்டு, அரசாங்கம் பண்ணது தப்புன்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட் போட ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம வீடியோவில் போடுங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் வர எந்த ஒரு வீடியோக்கும் போடுங்க, இந்த விஷயத்தை நிறைய பேர் ஹேஷ்டேக்கில் போடுங்க.
எஸ், ஜஸ்டிஸ் ஃபார் Savukku ஷங்கர்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து கோ பேக் மோடியை ட்ரெண்ட் பண்ண ஆளுங்க தான், சரியா? அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ட்ரெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ டிவி கேக்கு கூட அந்த கட்சி வந்ததுக்கு அதுக்கு ஒரு தனியாக ட்ரெண்ட் பண்ணோம். ஸோ ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியும். எதிர்ப்பை காட்டணும், கொஷின் பண்ணணும், எல்லாமே ஆல் is well. ஆனால் இப்போ நான் ஒரு தனி மனுஷி, என்னால் போயிட்டு ஏன் நீ Savukku shankar இது பண்ணீங்க அப்படின்னு நம்ம போய் கேட்க முடியாது. பட் எல்லாருக்குமே கையில் இருக்கிறது மொபைல் இன்னைக்கு. அதில் ட்ரெண்ட் பண்ணுங்கள், ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணுங்கள், ஜஸ்டிஸ் ஃபார் Savukku ஷங்கர்ன்ட்டு அதை பண்ணுங்கள். கோ பேக் மோடி மட்டும் சொல்கிறோம்ல, ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் நம்ம சப்போர்ட் பண்ணோம்ல.
கண்டிப்பாக அது மாதிரி ஜஸ்டிஸ் ஃபார் Savukku Shankarனு எல்லாரும் ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
கைஸ், நாங்கள் யாரோட சப்போர்ட்டர்ஸும் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு
நமக்கு நியாயமாக நடந்துக்கணும். இப்போது ஒரு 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 விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள நியாயத்தை பற்றி பேசுறது தான் நாங்கள் விரும்புகிறோம். ஒரு அரசாங்கத்தை சார்ந்தோ, ஒரு கட்சியை சார்ந்தோ, ஒரு ஆளை சார்ந்தோ நீங்கள் முடிவெடுக்கணும்னு போனீங்கன்னா நாளைக்கு அவங்க பண்ணுற தப்பை கேள்வி கேட்க முடியாத நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அதனால் நம்ம யாருக்கும் சார்ந்து இல்லை, யாருக்கும் சப்போர்ட் கிடையாது. நீங்கள் பண்ணாலும் தப்பு தப்பு தான், நான் பண்ணாலும் தப்பு தப்பு தான். இந்த கேள்வி கேட்கணும், இது கேள்வியே கேட்கறதுக்கே விட மாட்டுறாங்க. எது வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம், டாலரேட்டாக இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கணும் தெரியுமா? அதனால தான் இங்கே இவ்வளோ பிரச்சனைகளும் நடக்குதுங்கிறது எங்களோட கருத்து. அதனால தான் சில விஷயங்களை நாங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணுறோம்.
எதுவுமே வந்துட்டு ரேஷ்னலாக யோசிங்க. எடுத்ததுமே வந்து Dmk தான் இதில் கரெக்டு, இல்லை Bjp தான் கரெக்ட், இல்லை ஏடிஎம்கே தான் கரெக்டு, டிவிகே தான் கரெக்டுன்ற ஃபஸ்ட்டு அந்த எடுத்ததுமே அந்த முடிவுக்கு போகாதீங்க. Dmk னா ஆப்போசிட் கட்சியில் நின்று யோசிச்சு பாருங்கள், இவங்க பண்ணியிருந்தா நம்ம அக்செப்ட் பண்ணுவோமா அப்படின்ட்டு. ஸோ எதுவுமே நியூட்ரலாக நின்று யோசிச்சு பாருங்கள். எடுத்ததுமே நான் இவங்க சப்போர்ட்டர், இவங்க பண்ணுறது தான் ரைட்டுன்றதை பற்றி பேசாதீங்க. கண்மூடித்தனமாக ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. Simple as that.
அந்த பிளைண்ட் சப்போர்ட் தான் இங்கே பிரச்சனையே. இன்றைக்கி Dmk ஆட்சியில் இருக்குது, அவங்க இப்படி பண்ணுறாங்க. நாளைக்கு ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொல்ல, Dmk கவர்மெண்ட் பண்ண தப்பு, போலீஸார் ராஜாங்கம் ஒழிகன்னு வாங்க. இதுதான் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முடிவே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது அதை பற்றி கொஞ்சமாச்சும் நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணணும்.
ஆனால் அவங்களுக்கு பயம் வரணும்னா ஒருத்தர் அட்டாக் பண்ணிங்கன்னா 1000 பேர் பின்னாடி சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றத ஏதோ ஒரு விதத்தில் காட்டினோன்னா, ஒருத்தருக்கு 100 பேர் ஆதரவு இருக்கும்னாங்கன்னா கவர்மெண்ட் இன்னொருத்தர் மேலே கையை வைக்கிறத பற்றி யோசிக்கும்.
உண்மைதான், அது மக்கள் தான் தீர்மானிக்கணும். அது Savukku shankar வீட்டில் நடந்த இந்த அராஜகத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.